ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வக சர்வ சர்வ வித்வானூர் விஸ்வக்ஷேனோ ஜனார்த்தனக வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்கோ வேதவித்கவிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நான் இதையெல்லாம் செய்வதே இறைவனுடைய சேவைக்காக தான். அதனால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 125வது திருநாமம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய மீனிங்கு நினைத்ததை நடத்தி முடிப்பவர். சொல்லும் முறை சர்வ விதே நமக அப்படின்னு சொல்ல வேண்டும். இந்த சர்வ விதே நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமையும் அதனுடைய கதையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருக்ஷேத்திர போர் வந்து முடிஞ்சிருச்சு. அதற்கு பின்னர் என்னென்னா, போரில் வந்து வீரமரணம் அடைந்தவர்களுக்கு ஈம சடங்குகளை தர்மபுத்திரனை கொண்டு செய்தனர். அதன் பின் தர்மபுத்திரருக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு தன் தலைநகரமான துவாரகை நோக்கி கண்ணன் தன் தேரில் பயணித்து கொண்டிருந்தார். அப்போது வழியில் வந்து உதங்கர் என்ற முனிவர் கண்ணனை சந்தித்தார். கண்ணா, நலமாக இருக்கிறாயா? உன் பங்காளியான பாண்டவர்களும் கௌரவர்களும் நலமா என்று கேட்டார். உங்களுக்கு விஷயமே தெரியாதா என்று சிரித்த கண்ணன், குருஷேத்திரத்தில் பெரும் போர் நடந்தது. அந்த போரில் பாண்டவர் கௌரவர் இருவர் அணியிலும் பெருத்த சேதம் ஏற்பட்டு இப்போது பாண்டவர்களின் அணியிலும் பஞ்ச பாண்டவர்களும் அர்ஜுனனும் மருமகளான உத்தரையின் கருவில் வளரும் குழந்தையை மட்டுமே மிஞ்சியுள்ளனர். எல்லாரோட அதாவது பாண்டவர்களுடைய பிள்ளைங்கள்லாம் செத்து போச்சு. அது உத்தரையினுடைய கருவில் இருக்கிற குழந்தை மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. கௌரவர்களின் அணியில் கிருபாச்சாரியாரும் வந்து அஸ்வத்தாமனுமே மிஞ்சி உள்ளார்கள் என்றாராம் நம்மளுடைய கண்ணபெருமான் அந்த யார் உதங்கர் என்ற முனிவர்கிட்ட. கிருஷ்ணா, நீ தவறு செய்துவிட்டாய். நீ இந்த யுத்தத்தை தடுத்திருக்க வேண்டும். பாண்டவர்கள் உனக்கு அத்தை மகன்கள், துரியோதனனோ உனக்கு சம்மந்தி. உனது உறவினர்கள் போரிட்டு கொள்வதை நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது மாபெரும் தவறு. உனக்கு என்ன சாபம் கொடுத்தாலும் தகும் என்றாராம் உதங்கர் முனிவர். உன்னை எனக்கு சாபம் கொடுத்து உங்கள் தவ வலிமையை நீங்கள் குறைத்து கொள்ளாதீர்கள் முனிவரே. நான் வேண்டுமானால் உங்களுக்கு வரம் தருகிறேன் என்று கூறி கண்ணன் தமது விஸ்வரூபத்தை அவருக்கு காட்டினாராம். உடனே விஸ்வரூபத்தை தரிசித்து பரவசம் அடைந்த உதங்கர், கண்ணா, எனக்கு தாகம் ஏற்படும் போதெல்லாம் உடனே எனக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும் என வரம் கொடுங்கள் என்று பிரார்த்தித்தாராம். அப்படியே ஆகட்டும் என்று கிருஷ்ணன் சொல்லிவிட்டு புறப்பட்டாராம். மகாபாரத போரை நீ ஏன் தடுக்கவில்லை? அதற்கு பதில் கூறு என்று கேட்ட உதங்கர், அது போக போக உங்களுக்கே புரியும் என்று சொல்லிவிட்டு கண்ணன் துவாரகைக்கு சென்று விட்டார். அங்கிருந்து புறப்பட்ட உதங்கர் பாலைவன வழியில் போகிறதுனால தான் எங்கே வேணாலும் எனக்கு தண்ணி கிடைக்கணுன்ற வரத்தை கேட்டார். உடனே தாகம் ஏற்பட்டது. கிருஷ்ணா, தாகமாக இருக்கிறது, தண்ணீர் கொடு என்று உரக்க பிரார்த்திக்கிறாராம். அப்போது 5 நாய்களுடன் அங்கே வந்து ஒரு வேடன் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து அவருக்கு அளித்தான். என்னருகே வராதே, நகர்ந்து செல் என்றார் உதங்கர். நீங்கள் தானே தண்ணீர் வேண்டும் என்று கேட்டீர்கள், அதனால் தான் நான் கொண்டு வந்தேன் என்றான் வேடன். நான் உன்னிடம் கேட்கவில்லை, கண்ணனிடம்தான் கேட்டேன் என்றார் உதங்கர். உடனே அந்த வேடன் எவ்வளவோ மன்றாடி அவர் யார் வேடன் தந்த தண்ணீரை வாங்க மறுத்துவிட்டார் உதங்கர். அவரும் திரும்பி சென்று விட்டார். ஏ கிருஷ்ணா, நீ வந்து ஒரு பொய்யானது என்பதை நிரூபித்து விட்டார். எனக்கு நீ அளித்த வரம் என்னவாயிற்று என அலறினார் உதங்கர். அப்போது அவர் முன் கண்ணன் தோன்றினார். இந்திரன் அமுதத்தை எடுத்துக்கொண்டு உங்களிடம் வந்தானே, நீங்கள் தானே வேண்டாம் என்று, அமுதம்னா என்ன இதான், நீங்கள் தானே வேண்டாம் என்று அவரை விரட்டினீர்கள் என்று கேட்டார். கண்ணன் வேடன் வடிவில் வந்தவன் இந்திரன் என அப்போது உணர்ந்தார் உதங்கர். அதாவது என்னென்னா, வேடன் வடிவில் வந்தவர் யாருன்னு பார்த்தா இந்திரன் என அப்போதுதான் உணர்ந்தார் உதங்கர். கிருஷ்ணா, இந்திரனே அமுதத்தோடு என்னிடம் வந்தாலும் உன்னருள் இல்லாவிட்டால் எனக்கு அது கிட்டாது என புரிந்து கொண்டேன். ஏனெனில் உன் சித்தப்படிதானே அனைத்தும் நடக்கும். கிருஷ்ணா, மகாபாரத போரை நீ ஏன் நிறுத்தவில்லை என்பதை இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. பூமி பாரத்தை போக்க வேண்டுமென முடிவெடுத்து நீ அவதாரம் செய்தாய். அந்த பணிக்கு பாண்டவர்களை உனது கருவியாக நீ பயன்படுத்தி கொண்டாய். மகாபாரத போரை முன்னின்று நடத்தி பூமியின் பாரத்தை குறைத்து விட்டாய். உனது செயலை தவறு என்று கூறி எனக்கு சரியான பாடம் புகட்டிவிட்டாய். நீ நினைத்ததை முடிப்பவன் என இப்போது புரிந்து கொண்டேன் என கண்ணா என்றார் உதங்கர் முனிவர். உதங்கர் கூறியவாறு தான் நினைத்ததை நினைத்தபடி முடிவெடுப்பவராக இருப்பவள் திருமால் நிகழ்வதால் அவருக்கு சர்வவித்து என்று அழைக்கப்படுகின்றனர். வித் என்றால் சாதிப்பவர், சத் வித்துன்னு வரும், அது சாதிப்பவர் என்று பொருள். சர்வவித் என்றால் அனைத்தையும் சாதிப்பவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 125வது திருநாமமாக சர்வவித்தே நமக, சர்வவிதே நமக என்று நாம் தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நினைக்கும் நல்ல காரியம் அனைத்தும் இனிதே நிறைவடையும். திருமால் நமக்கு அருள் புரிவார். அதாவது என்னென்னா, அதாவது யாரோ ஒருத்தர் வேலை, அதனால தான் சொல்லுவாங்க, ஏழையோ பணக்காரனோ நமக்கு தகுந்த நேரத்தில் உதவி பண்ணிவிட்டு அவங்கள வந்து நம்ம மதிக்காமல் இருக்கக்கூடாது. எல்லாமே ஒரு கடவுள் ரூபத்தில் நம்ம சோதிக்கிறதுக்கு தான் சில விஷயங்கள்லாம் செய்வார்னு சொல்லுவாங்க எங்கள் பெரியம்மாலாம். அதனால தான் வந்து தாழ்ந்தவர்களோ உயர்ந்தவர்களோ, அதாவது பிச்சைக்காரி பணக்காரி அதெல்லாம் நம்ம நினைக்காம எல்லாத்து மேலேயும் நம்ம அன்பு செலுத்தி வாழணுன்றது சொல்லுவாங்க. எந்த ரூபத்தில் வேணாலும் கடவுள் எந்த ரூபத்தில் வேணாலும் நமக்கு வழி நடத்தலாம். இப்போ சொல்லுவோம்ல, யாருக்கோ உதவி செஞ்சேன், யாரோ வந்து என்னையை காப்பாற்றினாங்க அப்படின்றோம். உதவி செய்தவங்க மறந்தால் மறந்துட்டு போகிறாங்க. ஆனால் நமக்கு இறைவன் வந்து தக்க நேரத்தில் யாரையோ ஒருத்தவர் கட்டாயம் நமக்கு அனுப்பி வைப்பாருமா. இதுவும் நான் கண்ட சின்ன சின்ன பலன்களை நான் உங்களுக்கு சொல்லி உள்ளேன். அதனால் ஒவ்வொரு கதையும் பிசிஎஸ் அம்மா. மாயையை மறந்து அந்த மாயக்கண்ணனை நினையுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.